வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ராஜா வந்து மயிலிட்ட கொடுத்து ஒரு செயினை வந்து அந்த ஃபைனான்ஸ்காரங்கிட்ட வைக்கிற சொல்றாங்க. ஏன்னா அதுல ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் வந்து பொருத்தி இருக்காங்க நம்ம ராஜா. அவங்க எங்கனாலும் சு- சுருட்டிட்டு போனாலும் இந்த நகை இருக்க இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய தந்திரத்தால மடக்கி பிடிக்கிறாங்க சுருட்டிட்டு போனவங்கள. ஒரு கட்டத்துல இது காளியம்மாவின் திட்டம்னு தெரிஞ்சு காளியம்மாவை தோலை உரிக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவா நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம பார்க்குது. நம்ம ராஜா அவங்க ஃப்ரெண்டு அந்த போலீஸ்காரர் அவர் மூலமா வந்து விசாரிக்கிறாரு. இது ஃப்ராடு, இங்க இப்படி வந்து இவங்க நகையை சுருட்டிட்டு போறதுக்கு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அத்தை வலுக்கட்டாயமா இதுல போய் விழ வச்சுட்டாங்க, இந்த காளியம்மாவோட சதியா தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொல்றாங்க. நான் எவ்வளவோ சொன்ன பிறகும் அத்தை கேட்காம அந்த நபர்கள் நல்லவங்க அப்படின்னு வந்து ஊர் மக்கள்கிட்ட சொல்லி ஊர் மக்கள் எல்லாமே வந்து நகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்களே, இப்ப என்ன பண்ணது, அவங்க சுருட்டிட்டு போனாலும் ஆபத்து வந்து நம்ம அத்தைக்கு தான். ஏன்னா அத்தை சொல்லி தான் நாங்க இன்வெஸ்ட் பண்ணோம், எங்களுக்கு இதை பற்றி தெரியாது, எல்லாம் சாமுண்டேஸ்வரியை நம்பி தான் குடிமுழுகி போச்சு அப்படின்னு வந்து ஊர் மக்கள் திரண்டு வந்து சொல்ல போறாங்க. இப்ப எப்படிடா இதுல வந்து அத்தையை காப்பாத்த போறோம் அப்படின்னு வந்து இருக்க நேரம் நம்ம ராஜா ஒரு செயினை வந்து மயிலிட்ட கொடுத்து இதையும் வந்து அந்த ஃபைனான்ஸ்காரங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னப்பா ராஜா நம்மளே அவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சு நீ எப்படி வந்து அத்தையை காப்பாத்தணும்னு முழிச்சிட்டு இருக்கோம், அப்படி இருக்க நேரம் இதை வச்சுக்கிட்டு வந்து என்ன நீ அவங்கள வந்து இதை சுருட்டிட்டு போக சொல்றியா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்ல மயிலனே இதுல ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் இருக்கு, இந்த செயின் எங்க இருந்தாலும் அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இது இது இருக்க இடத்த வச்சு நம்ம கண்டிப்பா அவங்க சுருட்டிட்டு போனாலும் அலைக்கா பிடிச்சி வந்து அவங்க எல்லாம் வந்து தோலை உரிக்கிறதுக்கு வசதியா இருக்கும், அதுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லேன்னா அரண்டு போறாங்க. என்னப்பா ராஜா இவ்வளோ பெரிய பிரில்லியண்டா யோசிச்சிருக்கல, இது நல்ல விஷயம்தான், கண்டிப்பா அவன் எங்கேயும் சுருட்டிட்டு போக முடியாது, அத்தை முன்னாடி தொலியை உரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து மயிலிட்ட கொடுக்க நேரம் மயில் ஒருத்தங்கிட்ட கொடுத்து வந்து அந்த ஃபைனான்ஸ்ல வந்து கொடுத்துறாங்க. எல்லாருமே ஊர் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனி என்ன, நம்ம சுருட்டிட்டு போயிட வேண்டியதான் காளியம்மா சொன்னது மாதிரி அப்படின்னு வந்து சொன்ன காளியம்மா திட்டத்தை கேட்டு அப்படியே நகைகளை சுருட்டிக்கிட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா ஊர் மக்கள் என்ன ஆபீஸே காலி பண்ணிட்டு ஓடிட்டானுங்க. ஒன் ஒருவேளை நம்ம நகைக்கெல்லாம் கோவிந்தா அடிச்சிட்டாங்களோ என்னவோ, இப்போ என்ன பண்ணது, நம்ம எல்லாமே இழந்து இருக்கோம், நம்ம குருவி குருவியா சேர்த்து வச்சது வந்து எல்லாத்தையுமே இழந்துட்டோமே, இப்ப நகை விற்க விலையில நம்மளால வாங்கவும் முடியாது, இருக்கதையும் நம்ம இழந்து தவிக்கிறோம். இதெல்லாம் சா காரணம் சாமுண்டேஸ்வரி தான். சாமுண்டேஸ்வரி சொன்ன ஒரு வார்த்தையால நம்ம பதுக்கி பதுக்கி சேர்த்து வச்சிருந்த நகையும் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ கொடுத்துக்கிட்டு பரிதவிச்சுட்டு நிற்கிறோம், இதுக்கு விடக்கூடாது, சாமுண்டேஸ்வரி கிட்ட நியாயம் கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் ஒன்னடிச்சு நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து வெளுத்து வாங்க தயாராகி வீட்டுக்கு வராங்க. என்னம்மா நீங்க நீங்க சொன்ன நபர்கிட்ட நாங்களும் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு மூவாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துல வந்து ஒரு பவுனுக்கு கிடைக்குவே அப்படின்னு வந்து ஆசைப்பட்டு எல்லாம் செய்தோம். கடைசியில அவங்க சுருட்டிக்கிட்டு ஓடிட்டாங்க. இப்ப எங்களுக்கு என்னம்மா நியாயத்தை சொல்லிட்டு போறீங்க? எங்கிட்ட இருந்ததே இதுதான். நாங்க இனி எங்க பிள்ளைங்களுக்கு வாழ்க்கைக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னு இல்லை, நாங்க ஒண்ணுமே இல்லாம நாங்க இழந்து நிக்கிறோம். இப்ப இருக்க விலைவாசியில எங்களால ஒத்த பவுனு கூட வாங்க முடியாது. இருந்ததையும் நீங்க சொன்ன வார்த்தைக்காண்டி உங்க மேல உள்ள வச்சிருந்த வந்து நன்மதிப்புக்காண்டி நாங்க கொடுத்துக்கிட்டு இழந்துட்டு இருக்கோம். அவங்க சுருட்டிட்டு ஓடிட்டாங்கம்மா, கம்பெனியே காணல. இப்ப நீங்க தான் எங்க நகைக்கு பொறுப்பு, நீங்க தான் தரணும், இல்லாட்டா நாங்க உங்களை விட போறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுத்தி வளைக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி நம்மளுக்கு துரோகம் செய்துட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, நம்ம அவங்க வெறிச்ச வலையில விழுந்துட்டோம். அந்த டிரைவர் பையன் சொன்னான், ஆனா நான் கேட்கல. கேட்காம நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நின்று இப்போ நான் எல்லாத்தையும் இழந்துட்டு போயிடுவேன் போல இருக்க, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து சொன்ன நேரம், இப்போ எங்களுக்கு நீங்க புதிய நகையாட்டு வாங்கி தரணுமா, நாங்க எவ்வளவு நகை வச்சோமோ அவ்வளத்தையும் நீங்க வாங்கி தராம நாங்க உங்களை விட போறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிக்கிட்டு ஊர் மக்கள் எல்லாம் வந்து நிக்க நேரம் நம்ம ராஜா வராங்க. இந்த பாருங்க, ஒரு நாள் டைம் தாங்க, நாங்க அவங்கள எங்க இருக்காங்கன்னு காட்டு தோலை உரிச்சு இழுத்துட்டு வரோம், கண்டிப்பா உங்க நகையெல்லாம் மீட்டு கிடைக்கும், எங்களை என்ன நம்புங்க, இந்த ஒரு நாள் இல்லாட்டா எங்க அத்தைக்கு சொத்துல இருந்து எல்லா நகையும் உங்களுக்கு நாங்க மீட்டு தரலாம், வாங்கி தரலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், உங்களை நம்போம் ராஜா, நீங்க வந்து கண்டிப்பா அந்த பயகளை தோலை உரிச்சு இழுத்துட்டு வருவேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து ஊர் மக்கள் வந்து சொல்லுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி, அடடா நான் இப்படி ஒரு சிக்கல்ல சிக்கி தவிக்கனே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல நேரம், எக்கா உன் டிரைவரை மாக்கு மாப்பிள்ளைய வந்து நம்பிட்டு இருக்காதா, அவன் வந்து கண்டிப்பா வந்து துரோகம் தான் செய்வான், அவன் உனக்கு மீட்டு ஒன்றும் தர மாதிரி இல்லை. இப்போ நம்மளுக்கு இருக்க ஒரே ஐடியா எல்லா சொத்தையும் விற்று பத்து ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நகையை வந்து வாங்கி கொடுத்துரு, அவ்வளோதான் அப்படின்னா நம்ம தப்ப முடியும் அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா வந்து எல்லா சொத்தையும் நம்ம சாமுண்டேஸ்வரி இழந்து நடு தெருவில் வந்து நிற்கணும், அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரகலா ஒரு ஐடியாவை போட்டு எல்லாத்தையும் விற்கிறதுக்கு இன்னைக்கே ஆள் பாத்துறேங்க, முத இந்த வீடை விற்போம் அப்படி இப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம காளியம்மாவுக்கு ஃபோனு போட்டுட்டு, அத்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் அக்காக்காரி எப்படியாவது நடுத்தருவில் வருவான்னு நினைச்சேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவான்னு நினைக்கல. இப்போ எல்லாத்தையும் வித்தாதான் ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்க முடியும், அதனால அவ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. நீங்க அதுவரை அந்த டிரைவர் பயலுக்கு கை கண்ணுல வந்து அந்த ரெண்டு நபர்களும் ஃபைனான்ஸ் வச்சுட்டேன்னு வந்து பணத்தை அட்டை போட்டுட்டு நகையை சுருட்டிட்டு போனவங்க வந்து கண்டிப்பா கண்ணுல பற்றாதவாறு அவங்கள பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்ல நேரம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த தடவை டிரைவர் பையன் வந்து கண்டிப்பா வந்து அவங்க கண்ணுல வந்து சி சிக்க முடியாம வந்து நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா கிட்ட வந்து நம்ம காளியம்மா வந்து சொல்லுறாங்க.
ஆனால் அதெல்லாம் தவிடு பொடி ஆக்கும் விதமாக அந்த நமக்கு ரா ராஜாவோட செயினில் இருந்த அந்த ட்ராக்கிங் டிவைஸ் மூலமாக அந்த நபர்கள் இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய இடத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே போகிறாங்க, தோலியை உரிக்கிறாங்க, சட்டையை பிடிச்சி இழுத்து ஊர் மக்களுக்கு நகையை கொடுங்கடா வாங்கடா பஞ்சாயத்துக்கு அப்படின்னு வந்து இழுத்துக்கிட்டு கொண்டு நம்ம ராஜா கொண்டு விட்றாங்க. காயமா இந்த டிரைவர் பையன் எப்படி கண்டுபிடிச்சிட்டான், நம்ம அவங்கள மறைச்சி வச்சிருந்த இடத்துலையும் போய் கண்டுபிடிக்கணும்னா இவன் வந்து என்ன, இவன் வந்து பெரிய ஆளாக இருப்பான் போல, இவன் மந்திரவாதியா தந்திரவாதியா ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழம்பி திக்க திக்கு முக்காடி நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. பஞ்சாயத்தில் உண்மையை சொல்லுறாங்க. நாங்கள் வந்து எங்களை வந்து இப்படியெல்லாம் பண்ண சொன்னது எல்லாம் காளியம்மா தான், எங்கள் அவங்களுக்கு தான் இல்லை தொடர்பு அப்படின்னு சொன்னோன்னா ஊர்க்காரங்க அப்போ கோயில் திருவிழா கும்பாபிஷேகத்தில் பாம்பு வச்ச நேரமே உன்னை தோலியே உரிச்சோம், இப்போ வந்து உங்களை உன்னை வந்து காட்டு காட்டு நீ காட்டும் வாண்டி எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ கும்மி அடிச்சிடலாம் அப்படின்னு வந்து நம்ம காளியம்மாவுக்கு தோலை எல்லாரும் சேர்ந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அதிகாரிகளை வர வச்சு காளியம்மாவை சிவனாண்டி முத்துவேலு இவங்களை வந்து கம்பி என்ன அனுப்புகிறாங்கங்க. நம்ம ராஜராஜா சொல்கிறாங்க, பாத்தியா ஈஸ்வரி, இப்போ மாத மாப்பிள்ளை இல்லாட்டினா உன் கதி என்ன ஆயிருக்கும், எல்லா மக்களும் சேர்ந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க, நம்ம மாப்பிள்ளை தான் நம்மளை காப்பாற்றி தந்த உன்னை விட்டது, இதெல்லாம் நீ உணர மாட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்த டிரைவர் பையன் எப்படி வந்து நம்மளை காப்பாற்றிட்டான் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு, ஆமாம் ஒரு நிமிஷம் நீ எப்படி வந்து அவங்கள பிடிச்ச அப்படின்னு வந்து கேட்க நேரம் அவங்க ப்ராடுன்னு எனக்கு தெரியும், நான் உங்ககிட்ட சொன்னாலும் நீங்கள் நம்பலத்த, அப்போ தான் என்கிட்ட இருக்க ஒரு செயின் அதில் ட்ராக்கிங் டிவைஸ் இருக்குது, அதை கொடுத்து அந்த ஃபைனான்ஸ்காரங்கள்ட்ட வைக்க சொன்ன ஒருத்தங்களை விட்டு வச்சோம், அப்போ வந்து அவங்க எங்கே இருந்தாலும் இந்த ட்ராக்கிங் ஐடி மூலம் எடுத்துடலானே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மாப்பிள்ளைக்கு பிளான் சூப்பர் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி ஓடி போய் வந்து கெட்டி பிடிச்சி நம்ம ராஜாவுக்கு முத்தம் கொடுக்குறாங்கங்க.